திருநெல்வேலி மாவட்டத்தோட வடக்கு மாவட்ட கழக செயலாளராக இருந்திருக்கார் தாவேக்கால. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் இறந்து போயிட்டார், மாரடைப்பு காரணமாக அப்படிங்கிற செய்தி வருது. அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். எந்த நோக்கத்துக்காண்டி சென்னைக்கு வந்து கட்சி பணி செஞ்சாரோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாதிப்போம் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுத்துகிட்டு இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா கட்சி பணிக்கு வந்தவர் தான் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற செய்தி வருது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவர் அவர் வந்து தளபதிகிட்ட பேசக்கூடிய அந்த நிகழ்வை நான் பெரிய லெவலில் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி அவர் உயிரோடு இல்லைங்கிறது என்னால் முதல்ல ஏற்றுக்க முடியல. சரி, விஷயத்துக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோன்னா, விஜய் என்ன ஒரு ரெண்டு வேலை பார்க்க போகிறார் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக தெரிய வந்துடுச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா, கட்சியோட இரண்டாம் கட்ட ஆண்டு விழாலே விஜய் என்ன சொன்னார், நம்ம இந்த மாதிரி வந்து பூத் கமிட்டி மாநாடு ஒன்று போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். என்னப்பா இது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்கிட்ட மெயில் மூலமாகவும் சில பேர்கிட்ட என் பர்சனல் கான்டாக்ட் நம்பரே இருக்குது, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும் சில விஷயத்த கேட்டுட்டு இருந்தாங்க. பூத் கமிட்டி மாநாடுனா என்ன தம்பி அப்படின்னு சில விஷயத்த கேட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வந்து தலைமை கழகத்துலேருந்து வந்திருக்கு. கட்சியோட பொதுக்குழு வந்து நம்ம கூட்ட போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. சரி, இந்த பொதுக்குழுனா என்ன, பூத் கமிட்டி மாநாடுனா என்ன, விஜய் என்ன ரெண்டு வேளை பார்க்க போகிறார் அதிகாரப்பூர்வமாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது ரெண்டு என்ன, அதை பற்றி ஒரு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங்கை இந்த வீடியோவில் கொண்டு வந்துடலாம். ரெண்டு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன் பை ஒன்னாக தெளிவாளமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஃபஸ்ட்டு நான் எதை பேச போகிறேன்னா, முதல் நிகழ்வாக வரப்போதா பொதுக்குழுவை முதல்ல பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வந்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டி மாநாடுக்கு போகலாம். முதல்ல கட்சியோட பொதுக்குழு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான்லாம் போகலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சில பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் நிறைய பேரோட ட்வீட்டை பார்த்து சில பேர் வந்து பர்சனலாகவும் மெயில் மூலமாகவும் நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. தளபதி யாரும் தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் அழுத்தி சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தேர்தல் ஆணையத்தில் நம்ம கட்சியை பதிவு செஞ்சுருக்கோம். நம்ம கட்சி ஒன்றும் அங்கீகரிக்கப்படல. ரெண்டுக்கும் நடுவில் பெரிய வேறுபாடுகள் இருக்குது. இதை பற்றி நம்ம செப்பரேட்டாக பேசுவோம். பதிவு செய்யப்பட்ட கட்சியாக நம்ம இருக்கும்போது தேர்தல் ஆணையம் விதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு தடவை செயற்குழுவை கூட்டணும், வருஷத்துக்கு ஒரு தடவை பொதுக்குழுவை கூட்டணும். அதாவது இந்த செயற்குழு பொதுக்குழுனா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சொல்லிடும், எப்பா கட்சியாக நீ இருக்க, நீ செயல்படுற செயல்படலங்கிறத நீ கட்சியாக நீ எடுக்கிற ஒவ்வொருத்தனோட முடிவையும் உன் கட்சியோட ஒப்புதல் எனக்கு வேணும். ஸோ அதனால செயற்குழு பொதுக்குழுவை நீ கூட்டிட்டு வா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இப்போ செயற்குழுனா என்ன, பொதுக்குழுனா என்ன அப்படிங்கிறத அப்படியே நான் பிரித்து சொல்லிடுறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியோட முதல் பொதுக்குழு எப்போ நடக்க போகுதுன்னா மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போகுது. இந்த அறிவிப்பை ஏன் இப்போ பதினாலாம் தேதியே சொல்லணும்? எப்போதுமே ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி தானே சொல்லுவாங்க. மாநாடு கூட அவ்வளோ பெரிய நிகழ்வு கூட ரொம்ப முன்னாடி தான் சொன்னாங்க. ஆனால் அந்த பொதுக்குழுவுக்கு மட்டும் ஏன் பாஞ்சு நாள் முன்னாடியே உங்களை என்னையும் கூப்பிடணும், இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுவும் தேர்தல் ஆணையத்தோட விதி தான். பொதுக்குழு நீ போட்டினா பாஞ்சு நாள் முன்னாடியே பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு தகவல் கொடுக்கணும். வாட்ஸ்அப் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ இல்லை தபால் மூலமாகவோ பதினஞ்சு நாள் முன்னாடியே அவங்களுக்கு அழைப்பிதழ் போகணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தோட விதி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்குமே தேர்தல் ஆணையத்தோட விதி அடிப்படையில் முன்னாடியே அழைப்பிதழ் போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா பொது நிகழ்வு கிடையாது. பொது நிகழ்வுனா நம்ம யார் வேணா போய் கலந்துக்கலாம். இது கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட பொதுக்குழு அப்படிங்கிறதுனால பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும், வேற யாருமே கலந்துக்க முடியாது. வேற யாராவது கலந்து கலந்துக்க உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா கட்சியோட பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு கூட்ட கூட்டம் தான் இது. ஏன்னா இது தேர்தல் ஆணையம் சம்மந்தப்பட்டது. விஜய் அண்ணா வந்து உங்களை உள்ள விடுற தடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தவறாக நினச்சிக்காதீங்க. இது தேர்தல் ஆணையம் சம்மந்தப்பட்டது. கட்சியோட பொதுக்குழு கூட்டுறோன்னா பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு மட்டும்தான் கூட்டணும். யார் வேணா உள்ளே போகிற மாதிரி ஒரு நிகழ்வாக அதை கொண்டு போகக்கூடாது. சரிப்பா, நீ அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்க, ஆனால் விளக்கமாக இன்னும் கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் விளக்கம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இப்போ திமுக கம்பேர் பண்ணி இந்த இடத்துல நான் பேசுகிறேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா செயற்குழுவும் கூடும் பொதுக்குழுவும் கூடும். நீங்கள் அவ்வப்போது கவனிச்சிங்கன்னா பார்க்க முடியும். செயற்குழு உறுப்பினர்கள் திமுகவில் எட்நூறு பேர் இருக்காங்க. பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா திமுகவில் நாலாயிரம் பேர் சொச்சம் இருப்பாங்க. இந்த பொதுக்குழு செயற்குழுனா என்னன்னா, இந்த இந்த இப்போ நம்ம கட்சியோட மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க, இவங்களாம் பொதுக்குழுக்கு வருவாங்க. ஏன்னா அண்ணாவால் நியமிக்கப்பட்ட இப்போ நம்மளுடைய ராஜ்குமார் அண்ணா மாநில பொறுப்பாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம லயோனா மணி அவர்கள் மாநில பொறுப்பாளராக இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கட்சியில் ஏகப்பட்ட மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அந்த மாநில பொறுப்பாளர்கள் அத்தனை பேருமே இந்த பொதுக்குழுக்கு வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட லெவலில் விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா கட்சியோட மாவட்ட கழக செயலாளர்களை நியமிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த டீம் அப்படியே வருவாங்க. அதாவது ஒரு மாவட்ட கழக செயலாளர், அவர் கீழே இணை செயலாளர் ஒருத்தர் இருப்பார், பொருளாளர் ஒருத்தர் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு துணை செயலாளர் இருக்காங்க. இந்த அஞ்சு பேரா. இது மட்டும் இல்லாமல் கீழே அந்த பட்டியலை நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் சொல்லி ஒரு பத்து பேர் பேர் போட்டிருப்பாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு பாஞ்சு பேர். அப்போ நூற்றி இருபது மாவட்டத்துக்கு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு பேர் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்சியோட மிக முக்கியமான மாநில பொறுப்பாளர்கள், இந்த விஷயங்கள் அத்தனை பேருமே, இவங்க அத்தனை பேருமே இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணலாம். கட்சி அடுத்து எப்படி செயல்பட போகுது, இதுவரைக்கும் தலைவர் நியமித்த நியமனங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதற்கு கட்சி கொடுத்த அங்கீகாரம், கட்சியோட வரவு செலவு கணக்கை தலைவர் பொதுச் செயலாளர் வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினருக்கு சொல்லுவார், இவ்வளோ பணம் வந்திருக்குங்க, இவ்வளோ பணம் வெளியே போயிருக்குங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை சொல்லுவாங்க. கட்சியோட பொதுக்குழு அடுத்த கட்டமாக நம்ம கட்சி ரீதியாக எப்படி செயல்படலாம், கட்சிக்குள்ள போடக்கூடிய மிக முக்கியமான உத்தரவுகள், எதிர்கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதிலடிகள் சொல்லி மொத்தமாக ஒரு கட்சியோட நிர்வாக பட்டியலில் பெரிய பெரிய தலைகள் இருக்கும்ல, அது அத்தனை பேருமே கூறுற ஒரு கூட்டம் தான் பொதுக்குழு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். செயற்குழுனா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை நம்ம திமுக கம்பேர் பண்ணும்போதே புரிஞ்சுக்கலாம். பொதுக்குழு உறுப்பினர்கள் நாலாயிரம் பேர் இருப்பாங்க, ஆனால் செயற்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா எட்நூறு பேர் தான் இருப்பாங்க. அந்த நிர்வாகத்தை ரொம்ப சுருக்கிடுவாங்க. இந்த மாவட்ட கழக செயலாளர்கள் இருப்பாங்க, எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, எம்பிஸ் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் மாநில பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. ஸோ பொதுக்குழு நாலாயிரம் பேரில் இன்னும் முக்கியமானவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா அதற்கு பேர் செயற்குழு. பொதுக்குழு நாலாயிரம் பேர் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கட்சியோட மிக முக்கியமான நிர்வாகிகள் அத்தனை பேருமே ஒரு இடத்துல ஒன்று கூடுறது தான் பொதுக்குழு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கு. அது அடிப்படையில் நம்ம இந்த வேலையை பார்க்குறோம். கட்சியோட முதல் பொதுக்குழு நடக்க போது இதில் சிறப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா மூணு நாள் முன்னாடி கூட அறிவிப்பு கொடுத்தா போதும். நம்ம சிறப்புன்னு வார்த்தை கொடுக்கல, ஏன்னா நம்ம அஜெண்டாலாம் கூட்டலை, ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக தான் கூட்டுறோம். அதனால பார்த்தீங்கன்னா பாஞ்சு நாள் முன்னாடியே பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் போயிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ அதிமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க பொதுக்குழு உறுப்பினர்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம்.
இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுக இணைய நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இவங்க அத்தனை பேருமே தளபதி அவர்களோட ஒன்று சேர்ந்து பொதுக்குழுவில் கலந்துக்க போகிறாங்க. மிக முக்கியமான தளபதி கொடுத்த அத்தனை விஷயங்களுக்குமே ஒப்புதல் கொடுக்க போகிறாங்க. கட்சியோட நிர்வாகம் சார்ந்த பல முடிவுகளை எடுக்க போகிறாங்க. இது பொதுக்குழு. செயற்குழுனா இதிலே ரொம்ப முக்கியமானவங்க ஒன்று கூடினாங்கன்னா அது செயற்குழு. மாநாட்டுக்கு அடுத்த கொஞ்ச நாட்களில் கட்சியோட செயற்குழு ஒன்று கூடுச்சு. இப்போ பொதுக்குழு ஒன்று கூடியிருக்கு. ஓகே டன்னா, இது கிளியரா? இப்போ அடுத்து போவோமா பூத் கமிட்டி மாநாடு அப்படிங்கிற விஷயத்துக்கு போகலாம். அது என்னப்பா பூத்து கமிட்டி பூத்து கமிட்டி? தளபதி கூட கட்சியோட ரெண்டாம் ஆண்டு விழாவில் கூட பூத்து கமிட்டி அப்படிங்கிற விஷயத்தை விஜய் அண்ணாவும் சொல்லியிருப்பார். What is this அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது. பொதுக்குழு உறுப்பினர்களோட இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்சி எது தெரியுமா? ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. வேறு எந்த கட்சியுமே பூத்து கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. பூத்து கமிட்டி எந்த கட்சிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த கட்சி நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவோட ஒரு கண்ணும் பூத்து கமிட்டி மேலே போயிருக்கு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டு போடுவோம்ல வாக்குச்சாவடிகள், அதுதான் பூத்து. அந்த பூத்துக்கு ஒரு கமிட்டி அமைக்கணும், அதுதான் பூத்து கமிட்டி, வேற எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கு. இப்போ நம்ம ஆறு கோடி பேர் தமிழக வாக்காளர் இருக்காங்க, ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் இருக்காங்க. இவங்க அத்தனை பேருமே இப்போ எங்கே ஓட்டு போடுறாங்கன்னா இந்த அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் தான் ஓட்டு போடுறாங்க. இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டி உறுப்பினர்கள் பதிமூணு பேர் இருக்காங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர் இருக்காங்க. அப்போ தவெக சார்பாக பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம அந்த அறுபத்தி ஏழாயிரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதில் ஒவ்வொரு பூத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் தான் அந்த பூத்து கமிட்டி மெம்பர்ஸாக அங்கே உட்காந்துருப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச முகம், நம்மளோட அண்ணனாக இருக்கலாம், நம்மளோட மாமாவாக இருக்கலாம், இல்லை நம்மளோட அக்காவாக இருக்கலாம். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச முகம் அங்கே பூத்து கமிட்டியாக உட்காந்துருப்பாங்க. இப்போ அந்த அறுபத்தி ஏழாயிரம் பூத்து கமிட்டியில் தான் நம்ம அத்தனை பேருமே ஓட்டு போட போகிறோம். நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அந்த இடத்துக்கு தவெகவை சேர்ந்த இருபத்தெட்டு பேர் பூத்து கமிட்டி உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த இருபத்தெட்டு பேரும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச மூஞ்சியாக இருக்கும், நமக்கு பழகப்பட்ட மூஞ்சியாக இருக்கும், நம்ம பார்த்த மூஞ்சியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பூத்து கமிட்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த கட்சியுமே கிடையாது திமுக அதிமுகவை தாண்டி. ஸோ அந்த அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிக்கு இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம சும்மா ஒரு கணக்கு போட்டு பார்க்கலாம். அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் தமிழகத்தில் இருக்குது. இது இப்போதைய நிலைமை. அடுத்த எலெக்ஷன் வரும்போது ஒன்று கூடலாம், குறையலாம், இல்லை நிர்வாக ரீதியாக மாற்றி கூட தேர்தல் ஆணையம் வைக்கலாம். தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி நம்மள்ட்ட சொல்கிறது அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடி இருக்குது. இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக இப்போ ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு வீடு இருக்கலாம். சரிங்களா? எட்நூறு வீடு அல்லது அறநூறு டு எட்நூறு வீடு இருக்கலாம். இந்த அறநூறுலேருந்து எட்நூறு வீடாக கவனிக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு இருபத்தஞ்சு பேரை தளபதி நியமிப்பார். இவங்க தான் பூத்து கமிட்டி மெம்பர்ஸ். சரிங்களா? இந்த பூத்து கமிட்டி மெம்பர்ஸோட வேலை என்னன்னா, இவங்க எல்லாருமே அந்த பூத்தில் இந்த எட்நூறு வீடும் போய் ஒரு இடத்துல ஓட்டு போடுவாங்கல்ல, அந்த எட்நூறு வீடை பார்த்துக்கிற இருபத்தஞ்சு பேரும் அங்கே தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ ஒவ்வொரு வாக்கு பூத்துக்கும் ஏற்ற ஒரு நியமனங்கள் அங்கே போடப்படும். அந்த நியமனங்களை வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச மூஞ்சி தவெகவுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லும் போது நம்ம அண்ணன் சொல்லுவார், நம்ம அக்கா சொல்லுவாங்க, நம்ம மாமா சொல்லுவாங்க, நம்ம அப்பா சொல்லுவாங்க, நம்ம பெரியப்பா சொல்லுவாங்க. ஸோ தளபதி விஜய் விஜய் அண்ணா சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச மூஞ்சி நம்மள்ட்ட பேசும். எப்பா நான்லாம் பூத்து கமிட்டி மெம்பர்ப்பா, இந்த தளபதி இவ்வளோ விஷயம் செய்வார்ப்பா, நீங்கள் ஓட்டு போடு தம்பி, ஓட்டு போடு அக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்ச மூஞ்சி நம்மள்கிட்ட பேசும்போது வாக்காளராக இருக்கக்கூடிய அந்த எட்நூறு பேர்ட்ட பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த முடியும். அதனால தான் பூத்து கமிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த மாதிரி அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய பூத்துகளை அடிப்படையாக வச்சு ஒரு இருபத்தஞ்சு பேரை நியமிப்பாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா பூத்து பூத்துக்குள்ளே ஒருத்தர், பூத்துக்கு வெளியே ஒருத்தர், ரெண்டு பேரை மட்டும்தான் அங்கீகரிப்பாங்க. ஆனால் கட்சி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேரை போடுவாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாக்காளர்களை அந்த பூத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்மளுடைய ஓட்டா மாத்துறதுக்கு இந்த பூத்து கமிட்டி தான் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளும். இந்த பூத்து கமிட்டி தான் வீடு வீடாக போய் பார்க்கும். இந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அந்த தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலையுமே போஸ்ட் ஓட்டுவாங்க. இந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க தான் அந்த திருமுனை பிரச்சாரங்கள் நிறையா மேற்கொள்வாங்க. சில அந்த பூத்து சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை தலைமை கொண்டு போவாங்க. ரொம்ப முக்கியமான ஏரியா நான் சொல்கிற பொதுக்குழு செயற்குழுவோட இந்த அறுபத்தஞ்சாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த இருபத்தஞ்சு பேரை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் வருவாங்க. இந்த பதினாறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேரை தவெக சார்பாக நியமிக்கப்பட்டு இவங்க அத்தனை பேருமே ஒரு இடத்துல ஒன்று கூடுறது தான் பூத்து கமிட்டி மாநாடு. ஸோ இவங்களோட பணி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இவங்க அத்தனை பேருமே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த எட்நூறு வீட்டுக்கு ஏதோ வகையில் சொந்தக்காரங்களா இருப்பாங்க, தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஒரு பழக்கமானவங்களா இருப்பாங்க. இவங்க அத்தனை பேருமே செயல்படும் போது எப்பா நம்ம அண்ணன் தாவேக்கால இருக்காருப்பா, நம்ம அக்கா தாவேக்கால இருக்காங்க, நம்ம நம்மளோட மாமா தாவேக்கால இருக்காங்கன்னு சொல்லி இந்த எட்நூறு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இம்பாக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க அத்தனை பேருமே தளபதி ஒரு இடத்துல ஒன்று சேர்க்க போறாரு. அதுதான் பூத்து கமிட்டி மாநாடு. இந்த மாநாட்டில் ஒன்று சேர்த்து இந்த பதினாறு லட்சம் பேர்ட்ட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேச போறாரு. இந்த பதினாறு லட்சம் பேர் தான் கிட்டத்தட்ட அந்த எட்டு கோடி சாரி ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நேரடியாக தொடர்பில் இருக்கிறவங்க. சரிங்களா? ஸோ எவ்வளவு முக்கியமான மாநாடுன்னு பார்த்துக்குங்க. தளபதி இந்த விஷயத்தை செய்வேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருப்பார். ஸோ என்னால் முடிந்த அளவு இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவுபடுத்தியிருப்பேன் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. கட்சியோட பொதுக்குழுனா என்ன, செயற்குழுனா என்ன, பூத்து கமிட்டி மாநாடுனா என்ன அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்தியிருப்பேன். இது சார்ந்த உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் தயவு செய்து நம்ம வீடியோட கமெண்ட் செக்ஷனை பதிவு செஞ்சுக்கோங்க, பயன்படுத்திக்கங்க. என்னால் முடிந்த பதிலை நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம எவ்வளோ தூரம் அரசியல் ரீதியாக தெளிவாக இருக்கோமோ அவ்வளோ தூரம் நம்மளுடைய வெற்றி ரொம்ப பக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.